Hello friends, welcome to my channel. Rebound episode 11. Episode 11ஓட ஸ்டார்டிங்கில் லாஸ்ட் எபிசோடில் பாதி மேட்ச்சில் தோற்று போனாங்கள்ல, மீதி மேட்ச்சில் எப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிறதா காட்டுறாங்க. எப்படியோ ஒரு வழியாக ஒரு ஹக்கிங் பண்ணி நம்ம ரியோ ஜென் அனுப்ப ஜென்னுக்கு கொஞ்சம் எனர்ஜி வந்துருச்சு. இப்போ அவன் ரொம்ப க்யூட்டாக அழகாக விளையாட ஆரம்பிச்சிட்டான். ஆக்சுவலி செம்மையாக விளையாடுறான். அவன் விளையாடுறத பார்க்குறதுக்கு எல்லாருக்குமே ஷாக்காக இருக்குது. அப்படி என்ன தான் மருந்து கொடுத்தான் ஜென்னுக்கு ரியோ அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் பார்க்குறாங்க. ஸோ நம்ம ஆட்டம் கூட ஒருத்தர் வந்திருப்பார், ஒரு ஸ்கூலோட டைரக்டர், ஸ்காலர்ஷிப் தரேன்னு சொன்னார்ல, அவர் வந்திருக்காரு. அவர் ஜென்னை பார்த்துட்டு இவன் தானே ஜென், இவனுக்கு தானே ஸ்காலர்ஷிப் கேட்ட அப்படின்னு ஆட்டம் கிட்ட சொல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்ல, ரொம்ப சூப்பராக விளையாடுறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஃபைனலி ஒரு பால் அதையும் போட்டு எப்படியோ அவங்க செமிஃபைனலில் வின் பண்ணியாச்சு. செம்ம ஹாப்பியான மூமெண்ட்டு இவங்களுக்கு போயிட்டுருக்கு. எதிர்பார்க்கவே இல்லை நம்ம வின் பண்ணுவோன்னு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபைனல் ரவுண்டுக்கு இவங்க கிளம்பியாச்சு. ஸோ இதனால் ஸ்கூலில் வந்து எல்லோரும் வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணுற மாதிரி ப்ரெஸ்லேருந்து வராங்க. ஸோ உங்கள் ஸ்கூலை பற்றி சொல்லுங்கன்னு ஸ்டூடெண்ட் எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்ருக்க, எல்லாருமே ரியோஜென் ரியோஜென் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கோச் கரெக்டாக அங்கே வர டோன் கிட்ட இன்டர்வியூ பண்ணார். ஆல்ரெடி உங்களுக்கு பேன் பண்ணிட்டாங்க, இருந்தும் நீங்கள் வந்திருக்கீங்க, ஸோ அப்படி இப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்க அப்படியே டோனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கு பதில் சொல்லாமல் ரெஃப்யூஸ் பண்ணிவிட்டு அவர் அந்த பக்கம் போக, அந்த கணின் அவன் நின்றுட்டுருக்காரு. அவர் கரெக்டாக அந்த ப்ரெஸ் பீப்புள் கிட்ட அவனை பற்றி ஏதாவது டீட்டெயில் கிடச்சிதான்னு கேட்க, ஆல்ரெடி 2 டைம் இவரை பேன் பண்ணியிருக்காங்க, கோர்ட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு. அதுக்கான ரீசன் வந்து இங்கே ட்ரக்ஸ் யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்காக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்க, இந்த எவிடன்ஸ்க்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் குடுன்னு சொல்லி ஏதோ ஒரு எவிடன்ஸை வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்க அங்கே டைரக்டர் கண்ணின் அப்புறம் கூட இன்னொரு லேடி வந்து கோச் இனிமேல் வந்து இவங்களுக்கு கோச்சாக இருக்கக்கூடாது, அதாவது இந்த ஒர்க்கில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஷாக் ஆகிடுது எல்லாருக்கும். எதுக்காக இப்படி சொல்கிறீங்கன்னு சொல்ல, ஆல்ரெடி உங்கள் மேலே வந்து இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு, ஸோ அதுக்கப்புறம் எது வந்தாலும் பார்த்துக்கலாம், நீங்கள் முதல்ல இந்த கோர்ட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை கேட்கவும் எல்லாருக்கும் ஷாக்கு, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி எல்லோரும் பதறி போயிருக்க. ஸோ அவங்க மேலே போகிற கேஸை பற்றி கண்டினியூவாக நியூஸில் மீடியாவில் எல்லா இடத்துலையும் வந்துக்கிட்டே இருக்குது கண்டினியூவாக. ஸோ அது ஓடிக்கிட்டே இருக்குது அந்த நியூஸே தான். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல, எல்லா இடத்துலையும் இந்த பற்றிய நியூஸே தான் கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ரியோசன் 2 பேரும் ஸ்கூலில் வந்துட்டுருக்க, உங்ககிட்ட தான் கேட்கணும், கோச் வந்து இந்த மாதிரி பண்ணது உங்களுக்கு டிசப்பாயிண்டடாக இருக்கான்னு சொல்ல, எங்களுக்கு எதுக்கு அந்த மாதிரி டிசப்பாயிண்டிங்காக இருக்கணும், எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் கோச்சை பற்றி எங்களுக்கு தெரியும், இவரை மாதிரி ஒரு நல்ல கோச் எங்களுக்கு கிடைக்காது, அவர் என்ன வேணாலும் பண்ணியிருக்கட்டும், ஆனால் இப்போ அவர் அப்படி இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு டெடிக்கேட்டடாக தான் இருந்தாங்க, அவங்கள பற்றி இந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் கோமா ப்ரெஸ் பீப்புள்கிட்ட பேசிட்டு அந்த பக்கம் போக, அடுத்து டைரக்டர்கிட்ட போய் கேட்குறாங்க, என்னாச்சு, அவர் எப்படியாவது வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்ல, அது என்னால் முடியல, நானும் முடிஞ்ச அளவுக்கு டோனுக்காக பேசி பார்க்குறேன், ஆனால் மற்ற கமிட்டி மெம்பர்ஸ் யாருமே டோனுக்கு ஆதரவாக இல்லை, எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க, அங்கே என்ன போயிட்டுருக்குங்கிறது எனக்கே சுத்தமாக புரியல, எப்படியாவது டோனுக்கு இந்த ஸ்கூலுக்கு கொண்டு வரணும்னு நான் ட்ரை பண்ணுறேன், ஆனால் என்னால் முடியலன்னு சொல்லி டைரக்டர் ஆன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. எங்கள் அப்பாவை எப்படியாவது மறுபடியும் வந்து கோச்சாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி லின் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டுருக்கா. உடனே ரியோ கேட்குறான், ஸோ இதில் அலுமி அவங்களும் இருக்காங்களா, கமிட்டி மெம்பர்ஸ் மட்டும்தானா இல்லை அலுமி மெம்பர்ஸும் இருக்காங்களான்னு சொல்லி கேட்க, எல்லாரும் தான் இருக்காங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது எனக்கு. சரி அம்மா கிட்டே போய் பேசலாம் அப்படிங்கிறதுக்காக ரியோ அம்மா கிட்டே போய் பேச, ரியோ ஃபைனலி வந்துட்டு என்னை பார்க்கறக்குன்னு சொல்ல, அம்மா என்ன நடந்துட்டுருக்கு, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, கோச் எதுக்காக எங்ககிட்ட இருந்து வெளியே எடுத்தீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு எனக்கு பிஸ்னஸே போயிட்டுருக்கு, இந்த வேலையில் நான் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் யாருக்கும் எதுவும் பண்ணலை, நான் இப்போல்லாம் வந்து பிஸ்னஸில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன், மற்றபடி எனக்கு வேறு எங்கே கான்சன்ட்ரேஷனும் கிடையாது, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, சரி ஓகே அப்போ நீங்கள் அலுமி மெம்பர் தானே, உங்களால் வந்து கோச்சை வந்து வெளியே கொண்டு வர முடியல எங்கள் டீமுக்கு, நீங்கள் அவங்கள வந்து முதல்ல எங்கள் டீமுக்கு திரும்பவும் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ரியோ பேசிகிட்டு இருக்கான். என்னால் எப்படி முடியும், நான் எப்படி பண்ண முடியும்னு சொல்ல, உங்களால் முடியும்னு எனக்கு தெரியும், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரியோ வந்து அம்மா கிட்டே கொஞ்சம் கத்திட்டு இருக்கான். சரி நான் ஒன்றும் சும்மா இதெல்லாம் பண்ண மாட்டேன், கோச்சை திரும்பவும் உங்கள் பேஸ்கெட் பால் டீமுக்கு நான் கொண்டு வரேன், அதுக்கு பதிலாக நீ ஒன்று பண்ணணும், நீ என் கூட இந்த வீட்டுக்கு வரணும்னு சொல்ல, அம்மா என்ன விளையாடுறீங்களான்னு சொல்லி கேட்க, நீ அதை பண்ணாதான் நான் இதை பண்ணுவேங்கிற மாதிரி அம்மா சொல்ல டென்ஷன் ஆயிடுது ரியோக்கு. அப்படியே இங்கே வந்து கோர்ட்டுக்கு வந்து அப்படியே பால் தூக்கி போட்டு கடுப்பாக இருக்கான். ஜென் அவன்கிட்ட ஏன்டா இப்படி பண்ணுறேன்னு சொல்ல, அம்மா எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லவே இல்லை, ப்ராமிஸ் பண்ணவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்ல, அவங்க முடியாதுன்னு சொல்லலைல, உன்னை என்ன வீட்டுக்கு தானே வர சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கலாம் விடுறா, சரி கோச் இப்போ எப்படி தான் இருப்பாரோ, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது கோச்சை நினச்சான்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க, கோச் ரோட்டில் வந்துக்கிட்டே இருக்க, சுற்றி சுற்றி எல்லாரும் இவங்களை பற்றியே தான் பேசுகிறாங்க. அந்த நியூஸில் வந்தது இவன் தானே இவன் தானேன்னு சொல்லி ஒரு ஒருத்தர் சொல்லிகிட்டே இருக்க, ஒரு மாதிரி டோனுக்கு கவலையாக இருக்குது. கவலையாக அப்படியே வீட்டுக்கு வர, அப்பா உங்களுக்கு பிடிச்ச எல்லா டிஷ்ஷும் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன், வாங்க சாப்பிட்லாம், ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லி லின் டேபிளில் சாப்பாடெலாம் எடுத்து வச்சுட்டு இருக்கா. அப்பாவுக்கு சுத்தமாக சாப்பிடவே தோணலை, அப்படியே அமைதியாக உட்காந்துருக்காரு. சாப்பாடு சாப்பிட்லான்னு போக திடீர்னு பார்த்தா ரியோவும் ஜென்னும் வந்து நிற்கிறாங்க. பாட்டி உங்களுக்காக சாப்பாடு கொடுத்து விட்டாங்க, நம்மளாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ரியோவும் ஜென்னும் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. எதிர்பார்க்கவே இல்லை ரெண்டு பேரும் இங்கே வருவீங்க அப்படின்னு சொல்லி லின் சொல்ல, சாப்பிட்லான்னு தான் வந்தோம் வாங்க சாப்பிட்லான்னு சொல்ல, அப்புறம் பார்த்தா ஷோக்குன்னு சரி ரெண்டு பேர் வராங்க. உங்கள் கூட சாப்பிட்றக்காக தான் நாங்களும் வந்திருக்கோம்னு சொல்ல, டீம் மெம்பர்ஸில் முக்கால்வாசி பேர் எல்லாருமே அங்கே வந்துட்டாங்க. அட பாவிகளா, இதுக்கு மேலே யாரையும் கூப்பிடாதீங்கடா, இங்கே இடமே இல்லைடா வீட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா லின்னு. சரி சரி அப்போ வரேன்னு சொன்னவங்கள வேணான்னு சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஜாலியாக, அதாவது கோச் கவலைப்படாதீங்க உங்களுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் போய் அவங்க மைண்டை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து செல்ஃபி எடுத்துகிட்டு ஒரு வழியாக ஹாப்பியாக இருக்குது அந்த மூமெண்ட்டு.
அப்புறம் ரியோசன் ரெண்டு பேரும் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டே இருக்க, அங்கே ரியோவோட அம்மா, அம்மா நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு சொல்ல, உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு தான் நான் இங்கே வந்தேன். உன் கோச் வெளியே வரணும்னா நான் ஹெல்ப் பண்ணி தானே ஆகணும், ஸோ அதுக்கு நான் சொன்னதை நீ ஏற்றுக்கிட்டு என் கூட வந்து தான் ஆகணுங்கிற மாதிரி அம்மா பார்க்க அப்படியே ரியோக்கு ஜெனுக்கும் ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பாட்டி அங்கேருந்து ஏதோ ஒரு டிஷ்ஷு ரெடி பண்ணி, இது ரியோக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்களும் சாப்பிடுங்கன்னு சொல்லி கொண்டு வந்து அம்மாவுக்கு கொடுக்க, நான் அவனோட அம்மா தான், ஆனால் இன்னும் அவனுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுங்கிறது எனக்கு இன்னுமே தெரியாது, உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அப்படியே அம்மா ரியோவை பார்த்துட்டே இருக்க டக்குன்னு ஜென் பேச்சை மாத்துறான். கோச்சு டோனுக்கு நேற்று நீங்கள் பண்ணி கொடுத்த ஃபுட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்கம்மா, நான் கண்டிப்பாக இன்னைக்கு டின்னருக்கு அவங்க இங்கே வரேன்னு சொன்னாங்கன்னு சொல்ல, அப்படியா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு பாட்டி சொல்கிறாங்க. கோச்சி லின்னையும் வர சொல்லு சரியா அப்படின்னு பாட்டி சொல்ல, நேற்று கோச் வீட்டுக்கு நீயும் சாப்பிட போனியா அப்படின்னு சொல்லி ரியோ கிட்ட கேட்க, ஆமாம் நான் தான் போனேன் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக பேசுகிறான். என்னடா இவன் கோமா பேசுகிறாங்கிற மாதிரி அப்படியே அவங்க ரெண்டு பேரும் நான் பார்த்துட்டே இருக்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கோச் மேலே இவங்கெல்லாம் ரொம்ப பாசமாக இருக்காங்கல்ல, அதனால தான் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. நேற்று கிளப்போட பேஜ் நான் செக் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ நான் ஷிப் பேரிங் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ஹேஷ்டேக் போட்டு வந்தது ரியோசென்னு அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, ரெண்டு பேரும் அப்படியே ஒரு மாதிரி கேஷுவலாக அப்படியே என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் இருக்காங்க. அது ஃபேன்ஸ் எல்லாம் பண்ணுறது தானே, அது எல்லாருக்கும் பிடிக்கும், இந்த பப்பி லவ் மாதிரி தான் அது, அது ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. ரிலேஷன்ஷிப்க்கு அதான் மீனிங்கா அப்படிங்கிற மாதிரி அம்மா கேட்க உடனே ரியோவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. டக்குன்னு ஜென்னோட கையை பிடிச்சிட்டு, அம்மா அது உண்மைதான், அதில் பொய் எதுவும் கிடையாது, கண்டிப்பாக பின்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்க போகிறோம், அதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்ல ஷாக் ஆயிடுச்சு எல்லாருக்கும். பட் பாட்டிக்கு ரொம்ப ஹாப்பி, எனக்கு இப்போ தான் ரொம்ப நிம்மதியாக இருக்குன்னு சொல்ல, என்னது இதை பார்த்தா உங்களுக்கு வித்தியாசமாக தெரியலையா அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. இதில் என்ன வித்தியாசம் இருக்குது, இதில் வித்தியாசமாக இருக்குது என்ன இருக்குது, அவங்களோட ஃபீலிங்ஸை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம குழந்தைங்க எதில் ஹாப்பியாக இருக்காங்களோ அதை பார்த்தா நமக்கும் ஹாப்பியாக இருக்கணும், அதான் எனக்கு தோணுதுங்கிற மாதிரி பாட்டி சொல்ல, பாட்டி சொல்கிறத கேட்டு ஜென்னுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் ரியோ ஜென் ரெண்டு பேரும் அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. என் மேலே உனக்கு கோவம் எதுவும் இல்லைல்ல, அம்மாக்கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம்னு சொன்னேன்ல, அதுக்காக கோவமா அப்படிங்கிற மாதிரி ரியோ ஜென் கிட்ட கேட்க, அதெல்லாம் எனக்கு எதுக்கு கோவம், உன் மேலே எதுக்கு நான் கோவப்பட போகிறேன், கொஞ்சம் அக்வர்டாக இருந்தது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்கிறான். நானே பார்த்தேன் உன் ஃபேஸே ஒரு மாதிரி இருந்தது, பரவாயில்ல விடு, எப்படி சொல்லித்தானே ஆகணும் அதனால சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரியோ சொல்ல, பரவாயில்ல விடு, அதனால என்ன, மறுபடியும் நம்ம கோச்சுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா பண்ணணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் இது பண்ணேன், சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன். சரி நல்லது தான், கண்டிப்பாக கோச் திரும்ப வரணுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க, இங்கே பாட்டி அம்மாவும் பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டி சொல்கிறாங்க, எனக்கு உங்களை பார்த்தா ரொம்ப பெருமையாக இருக்குது, உங்களை மாதிரியே ரியோவும் வரணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்ல, என்ன மாதிரியா, கண்டிப்பாக அவன் என்ன மாதிரி இருக்க மாட்டான், ஏன்னா அவனுக்கு என்ன பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்ல, அப்படிலாம் கிடையாது, உங்களோட ஃபீலிங்ஸை ரெண்டு பேரும் வெளியே சொல்லாமல் இருக்கீங்க அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்லிட்டு இருக்க, போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே ரியோ வரான். ரொம்ப thanks பாட்டி. கண்டிப்பாக அப்பப்போ வந்துட்டு போறியோ சரியா அப்படின்னு சொல்ல, நான் வருவேன், ஜென்னை பத்திரமா பார்த்துக்கங்கன்னு சொல்ல, டேய் என்னடா பேசுகிற, என் பாட்டிக்கிட்டே என்னை பார்த்துக்கன்னு சொல்கிறியாடா அப்படிங்கிற மாதிரி ஜென் சிரிக்க, சரி சரி விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பியாச்சு. ஸோ வீட்டுக்கு போனோடனே கோச்சுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களன்னு ரியோ கேட்க, எனக்கு அவரை நினச்சா ரொம்ப பொறாமையாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் அவரை பற்றியே தான் நீ பேசிக்கிட்டு இருக்க, அவ்வளோ பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி அம்மா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க ரியோவை. அதுக்கப்புறம் அம்மா மேலே ஸ்டெப்ஸ்லேருந்து அப்படியே இறங்கி வர, இந்த வீடு யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது, நிறைய சீரீஸில் நான் பார்த்துருக்கேன், நிறைய ஸ்பெஷலான சீரீஸ் இருக்குது. ஸோ உங்களுக்குலாம் ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க அம்மா இறங்கி வந்து நீ யூகேக்கு போகணும் ரெடியாக இருன்னு சொல்ல, யூகேவான்னு சொல்லி ஷாக்காக ரியோ பார்க்குறான். சேம் டைம் அடுத்து ஜென் கிட்டே பேசிகிட்டு இருக்க, உன் ரூம் ரொம்ப அழகாக இருக்குடா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல, ஆனால் எனக்கு உன்னோட வீடு தான் பிடிச்சிருக்கு, என் பக்கத்தில் எப்பயுமே நீ இருப்பேல, ஆனால் இங்கே நான் தனியாக இருக்கேன், எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல, பரவாயில்ல விடு, பெரிய பெட்டு உருண்டு உருண்டு படு நல்லா இருக்கும்னு சொல்ல, என்ன இருந்தாலும் இந்த பெட்டில் நான் தனியாக தான் படுக்கணும், எனக்கு அது ஒரு மாதிரி வியர்டாக இருக்குது, உன் பக்கத்தில் இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்ல, எனக்கும் அப்படி தான் இருக்குது, பட் என்ன பண்ணுறது பழகிக்கலாம் விடு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர் அப்படியே வீடியோ காலில் அப்படியே பேசிட்டு ஜொல்லு விட்டுட்டு இருக்காங்க. I miss you miss you நீ சொல்ல, I love you love யூன்னு சொல்ல, நீ என்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு எனக்கும் தெரியும்னு சொல்லி ஜென் சொல்கிறான். சரி ஓகே எல்லாம் ஓகே தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு ஜென் கேட்க, எதுவும் ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. சரி அம்மா கிட்டே பேசினில்ல? ஆ அம்மா கிட்டே ஆல்ரெடி நான் எல்லாமே பேசிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே இப்படியே பேசிகிட்டே இருக்க வேணாம், தூங்கலாம், எனக்கு ரொம்ப தூக்கம் வருது சரியா அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்ல, நீ தூங்கு, ஆனால் மொபைல் ஆஃப் பண்ணாத, மொபைல் உன் பக்கத்துலேயே வச்சுட்டு தூங்கு, நான் உன்னை பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரியோ சொல்கிறான். டே என்னை பார்த்துட்டே இருக்கணுமா, என்ன விளையாடுறியா? ஃபோன் பில்லு ராக்கெட் வேகத்தில் அப்படியே போய்கிட்டே இருக்கும், என்னாலலாம் பார்ட் டைம் ஜாப் பார்த்து இந்த பில்லெல்லாம் கட்ட முடியாது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்கிறான். சரி ஓகே உன்னோட பிளான் எனக்கு தெரியல, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி அவனுக்கு இவன் ரீசார்ஜ் பண்ணி விட்டான் போல. இப்போ ஓகேவா, டே ஏன்டா இதெல்லாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ஜென் கேட்க, ப்ளீஸ் எனக்கு உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குன்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி ஃபோனை பக்கத்தில் வச்சுட்டு அப்படியே ஜென் தூங்க ரியோ அப்படியே அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். கோச் டோன்னு தான் காட்டுறாங்க. டோன் அப்படியே அவங்களோட பழைய ஞாபகம்லாம் யோசிச்சுட்டு அவங்க ஒய்ஃபை பற்றி திங்க் பண்ணிட்டு பழைய பேஸ்கெட் பால் ஒன்று இருக்கும் போல் இவங்களோட பால், அதை அப்படியே பார்த்துட்டு ஓல்டு மெமரிஸ் எல்லாம் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு நடக்க போகிற அந்த கமிட்டி மீட்டிங்கில் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரில, இருந்தாலும் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும் போல் டோனுக்கு. அந்த பாலை பார்த்துட்டு டோன் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்க. சேம் டைம் அடுத்து லின் நல்லா தூங்கிட்டு இருக்க. ஃபர்ஸ்ட் கிட்ட இருந்து மெசேஜ் வருது, நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரில, என்ன நடந்தாலும் உன் கூட கண்டிப்பாக நாங்கள் இருப்போம், என்னை நம்பு, எல்லாமே ஓகேவா இருக்கும்னு தோணுதுன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் மெசேஜ் பண்ணுறான். லின்னும் நானும் அப்படித்தான் நினைக்கிறேன், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல, கோச்சுக்கு கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் கிடைக்காதுன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி இருக்க, நானும் அதே நம்பிக்கையில் தான் இருக்கேன், எல்லாமே சரியாயிரும், சரி நீயும் பயப்படாமல் இருன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அப்படியே மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் கோச் கமிட்டி மீட்டிங்காக அப்படியே கிளம்பிட்டு இருக்க ஜென்னு தான் போய் கூட்டிகிட்டு வரான். ஷோக்குன் அப்படியே ஓடி வந்து கோச்சை ஹக் பண்ணிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னை விட்டு நீங்கள் போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஷோக்குன் ஃபீல் பண்ண, ஒன்றும் நடக்காது, எப்பயுமே நான் கூடயே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவனை ஹக் பண்ணிட்டு இருக்க, நீங்கள் ஏன் கிளாஸ்க்கு போகாமல் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, இல்லை எங்கள் எல்லாரையும் இங்கேயே இருக்க சொன்னாங்க, அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நாங்களும் இந்த பார்ட்டாக தானே இருக்கோம் இதில், ஸோ நாங்களும் பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி ரியோ சொல்கிறான். சரி ஓகே வாங்க அப்படிங்கிற மாதிரி கோச் அப்படியே போக கோச்சை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே எல்லாருமே போகிறாங்க.
ஜென் ஒரு நிமிஷம் இல்லைன்னு சொல்லி ரியோ சொல்ல, என்ன ஒன்றும் இல்லை எல்லாம் சரியாயிருவா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் அப்படியே வராங்க. அடுத்துள்ள கமிட்டி மீட்டிங்கில் கோச் மேலே எந்த தப்பும் இல்லை, அவர் கன்டினியூ பண்ணணும்னு தான் நான் நினைக்கிறேன்னு சொல்லி டைரக்டர் சொல்ல, மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியலன்னு சொல்ல, நான் கனின் ஹெட் ஆஃப் இந்த அகாடமிக், ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்டிகேட் பண்ணதில் பார்த்தா கண்டிப்பாக கோச் இதுக்கு செட் ஆக மாட்டார். அவரோட மற்ற திங்ஸு பிஹேவியர் எதுவும் எனக்கு பிடிக்கல, அதுவும் இல்லாமல் அவரோட அந்த குவாலிஃபிகேஷன் எதுவுமே இங்கே செட் ஆகாதுன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஒரு நிமிஷம் இருங்க நான் பேசணும்னு நினைக்கிறேன் பேசிடுறேன்னு சொல்லி சுட்டிமா பேசுகிறாங்க. என்ன பேச போகிறீங்க கோச் டோன், உங்களை பற்றி இவங்க நிறைய சொல்லிகிட்டே இருக்காங்க, ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் மேலே இருக்க குறையை பற்றி நீங்கள் எதாவது சொல்ல விரும்புகிறீங்களா, இவங்கெல்லாம் சொல்கிறத பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்ல, இவங்க சொல்கிறத பற்றி நான் எதுவும் தப்பாக சொல்ல, இவங்க சொன்னது உண்மைதான் பாருங்கள் அவங்களே ஒத்துக்கிட்டாங்கன்னு கணின்னு சொல்ல, ஒரு நிமிஷம் நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன். ஆல்ரெடி எனக்கு அந்த மேட்ச் அப்போ நீ பெயின் அதிகமாக இருந்தது, அப்போ ஸ்டிமுலேட்டர் எடுத்துக்கிட்டேன், வெறும் ஸ்டிமுலேட்டர் தான் எடுத்துக்கிட்டேனே தவிர நான் எந்த ஒரு ட்ரக்ஸும் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கல. ஸோ அதுக்காக அந்த ஒரு நிமிஷம் யோசிக்காமல் நான் பண்ண தப்பு தான் இப்போ இது. அது இப்போ என் பாடிக்கு அது தேவைப்பட்டது, அது வந்து எனர்ஜி கொடுக்கக்கூடியதில் என்னோடய பெயின்லேருந்து என்னை காப்பாற்றுறதுக்காக தான் அது. மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி தப்பான ட்ரக்ஸ் எதுவும் நான் எடுத்துக்கவே இல்லை,
இதுக்காக தான் என்னை பேன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கோச் சொல்ல சொல்ல நான் இதை ஒத்துக்கிறேன், நீங்களே ஒத்துக்கிட்டீங்களா அப்புறம் என்ன, சரி ஓகே இது இதோட முடிச்சிடலாம், அவரை இதோட இங்கேருந்து போக சொல்லிடலாங்கிற மாதிரி கணின்னு சொல்ல, என்னோட தப்பை நான் ஒத்துக்கிட்டேன், இதுக்கப்புறம் உங்கள் டிசிஷன் நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துக்கங்கன்னு சொல்ல,
கணின்னு சொல்கிறது கரெக்ட் தானேன்னு சொல்லி ஒரு லேடி சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் கோச்சை விட்டு நாங்கள் இருக்க மாட்டோம், எங்களுக்கு அவர் தான் வேணும்னு சொல்லி ஸ்டூடெண்ட் எல்லாம் மாற்றி மாற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ரிசைன் பண்ணதில் எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு எல்லா ஸ்டூடெண்ட்டும் பேச கணினுக்கு அப்படியே ஷாக்காக இருக்குது. கண்டிப்பாக எங்களுக்கு கோச் இல்லாமல் நாங்கள் இருக்க மாட்டோம் இருக்க மாட்டோம்னு எல்லா ஸ்டூடெண்ட்டும் எந்திரிச்சு அவங்க பாட்டுக்கு மாற்றி மாற்றி கத்திக்கிட்டே இருக்க, இதெல்லாம் பார்க்கும்போது என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் எல்லாருமே இருக்க. ஸோ அதுக்கப்புறம் ரியோட அம்மா சொல்கிறாங்க, வேணா ஒன்று பண்ணலாம், நம்ம வந்து ஒரு ஓட்டிங் மாதிரி வைக்கலாம், அதில் வந்து யார் கோச் வேணும் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க, வேணாங்கிறவங்களாம் கை தூக்குங்கன்னு சொல்ல, வேணாம் அப்படின்னு கை தூக்குற ஒரே ஆள் கணின் மட்டும்தான். சுற்றி சுற்றி பார்க்குறாரு, ஒருத்தருமே கையை தூக்கல. அட பாவிகளா கடைசியில் ஏமாத்திட்டானுங்களே அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது. கோச் இருக்கட்டும் அப்படின்னு யார் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் கையை தூக்குங்கன்னு சொல்ல, இருக்கிற அத்தனை பேரும் கையை தூக்கிட்டாங்க. அந்த கணின் கூட கூட ஒரு பொம்பளை சுற்றிட்டு இருந்துச்சுல்ல, அந்த பொம்பளை கூட கையை தூக்கிடுச்சு. அடி பாவி கூடவே இருந்து குழி பறிச்சிட்டாலேங்கிற மாதிரி கணின் பார்த்துக்கிட்டே இருக்க, அதுக்கப்புறம் வேற வழி இல்லை, நம்ம கோச் இங்கே தான் இருக்கணும், கோச்சுக்கு அப்போ தான் நிம்மதியாக இருக்குது, அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸ்டூடெண்ட் எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி இப்போ இதுக்கப்புறம் நம்ம ஒரு முடிவு எடுத்துடலான்னு தோணுது, கண்டிப்பாக கோச் இங்கே தான் இருப்பாங்க, இந்த பேஸ்கெட் பால் டீமுக்கு டோன் தான் கோச் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஸ்டூடெண்ட் எல்லாம் ஹாப்பியாக அப்படியே கோச் கிட்ட போய் கோச்சை ஹக் பண்ணிட்டு அப்படியே ஜாலியாக இருக்காங்க. கோச் நீங்கள் வந்துட்டீங்க வந்துட்டீங்கன்னு சொல்லி எல்லாரும் ஹக் பண்ணிக்க, கணினுக்கு தான் அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு, இவ்வளோ நாள் பார்த்த வேலை வீணாக போச்சே அப்படிங்கிற மாதிரி இருக்க.
அப்படியே நம்ம அம்மா யோசிச்சு பார்க்குறாங்க. அதாவது போர்டு மெம்பர்ஸ் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வாங்க, எல்லாருக்கிட்டையும் பேசணும்னு எல்லாரையும் கரெக்ட் பண்ணது நம்ம மம்மி தான். ஸோ மம்மி இந்த வேலையை பார்த்தது யாருக்கும் தெரியல. டைரக்டர் ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி ரியோட அம்மா கிட்ட சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது எல்லாமே என் பையனுக்காக தான் செஞ்சு, அவன் தான் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தான், அவனுக்காக தான். அடுத்த கேம் வேறு சீக்கிரம் வரப்போதில்ல, ஸோ சீக்கிரம் முடிக்கணும்ல அப்படின்னு சொல்ல, நல்ல வேலை நீங்கள் பண்ணது பெரிய ஹெல்ப், ரொம்ப நன்றி, உண்மையாகவே எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு டைரக்டர் சொல்ல, ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி கோச்சுன்னு சொல்கிறாரு. பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆன்ட்டி பார்த்துட்டே இருக்க, சரி அதுக்கப்புறம் நான் இனிமேல் கோச்சாக பதவி ஏற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டோம் நாங்கள் போய் நிற்க, இந்தாங்க உங்களுக்கான விசில் அப்படின்னு சொல்லி லின் அப்படியே விசிலை கொடுக்க, அதுக்கப்புறம் எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ண அங்கே போயாச்சு. அம்மாவுக்கு அதை பார்க்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ஸோ அங்கே நம்ம ரியோ ப்ராக்டிஸ் பண்ணுறதை பார்த்துட்டு அப்படியே நின்றுருக்க, அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குங்கிற மாதிரி லின்னுக்கு மற்ற எல்லாருக்குமே ஹாப்பி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஆட்டம் தம்பி அப்படியே வேகமாக வந்துட்டே இருக்காரு ஸ்விம்மிங் பூலுக்கு. கோச்சை பற்றி கேட்டுட்டு இருக்க ரெண்டு பேரும் அதை தான் பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி, நீயாவது ஞாபகம் வச்சு கேட்டி, எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. ஒரு வருஷத்தில் இந்த கிளப்பை பேன் பண்ணுறதுன்னு எத்தனை டைம் பேசிட்டாங்க தெரியுமா, எப்படியோ ஒரு வழியாக இதெல்லாம் சரியாயிடுச்சு, இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குன்னு சொல்ல, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், உனக்கு பேஸ்கெட் பால்னா ரொம்ப பிடிக்கும், ஸோ இதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நீ போகணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற, நீ இப்படியே இருந்தால் எப்படி, உன் பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணணும், உனக்கு இதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகணும், அவங்கள கஷ்டப்படுத்தாமன்னு தோணலையா அப்படின்னு சொல்லி ஆட்டம் கேட்குறான். ஸோ என்ன பேசுகிற நீ, எனக்கு எல்லாம் பண்ணணும் தான், ஆனால் எனக்கு யார் ஹெல்ப் பண்ணுவா, நான் இருக்கேன்ல உனக்கு ஹெல்ப் பண்ண, உனக்கு அடுத்த கட்டத்துக்கு போக நான் ஹெல்ப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல, என்னது நீ ஏன் என்கிட்ட இவ்வளோ நைஸாக நடந்துக்கிறேன்னு எனக்கு தெரியலன்னு சொல்ல, நான் ஏன் உன்கிட்ட இப்படி நடந்துக்கிறேன் அப்படிங்கிறது வேற ஒன்று, என்ன சொல்கிற, நான் உனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணலான்னு இருக்கேன், அந்த ஹெல்ப் உனக்கு பிடிக்குமா, சொல்லு, என்ன ஹெல்ப் சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்ல, அது அந்த ஹெல்ப் வந்து அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவன் பூல்குள்ளே இறங்கிட்டான். முடிஞ்சா என்ன பிடிச்சிக்கோ அப்போ தான் சொல்லுவேன்னு சொல்லி பூல்குள்ளே போக, டே நில்லுடா அப்படிங்கிற மாதிரி ஆட்டமாக ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே ஜென்னும் போகிறான். ஏய் சொல்லிட்டு போ சொல்லிட்டு போன்னு சொல்ல, அவன் சொல்லாமல் அப்படியே தண்ணிக்குள்ளே போய்கிட்டே இருக்கான். அவனை ஃபாலோ பண்ணிட்டு இவனே போக, சொல்லுடா சொல்லு ஆட்டம், என்னன்னு சொல்லு என்னன்னு சொல்லுன்னு சொல்லி அப்படியே பின்னாடி போயிட்டே இருக்க, சரி சரி சொல்கிறேன் சொல்கிறேன், அந்த ஹெல்ப் என்ன ஹெல்ப் என்ன சொல்ல மாட்டேன்னு சொல்லி மறுபடியும் தண்ணிக்குள்ளே போகிறான். அப்படியே ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ளே விளையாண்டுக்கிட்டே இருக்க, அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் அப்படியே ஜென்னுக்கு தொடச்சி விட்டுட்டே அங்கே ஆட்டம் இருக்கான். உன்கிட்ட நான் ஒன்று சொல்லணும், உனக்காக ஸ்காலர்ஷிப்காக நான் பேசியிருக்கேன், எனக்கு கிடைச்ச அதே ஸ்காலர்ஷிப்பில் உனக்கும் கிடைக்க போகுது புக்கெட்லன்னு சொல்ல, புக்கெட்டா, ஆமாம் கண்டிப்பாக அது ஒரு நல்ல ப்ரொப்போசல், நீ அதை ஏற்றுக்கிட்டா உனக்கு நல்லது, உன் பாட்டிக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும், ஸ்காலர்ஷிப் வந்தால் உனக்கும் நல்லது, இதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ, நான் இதை பற்றின எனக்கு அனுப்புகிறேன். அப்புறம் அந்த டைரக்டர் உன்னை பார்க்கணுன்னு நினச்சாங்க, நீ ப்ளே பண்ணுறதை பார்க்கணுன்னு, ஸோ கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்க இது எல்லாத்தையுமே ஓகே பண்ணி டிசைட் பண்ணிடுவாங்க, ஓகேவா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்க ஒரு லேடி வராங்க. ஆக்சுவலி அவங்க ப்ரெஸ்லேருந்து வருவாங்க போல். உங்கள் ரெண்டு பேரையும் நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கவான்னு சொல்லி கேட்க, எடுத்துக்கலாமேன்னு சொல்ல, ஏய் என்ன சொல்கிற நீ, வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஜென் ஒரு மாதிரி பேசாமல் இரு, இந்த மாதிரி எடுத்தால் உன் கிளப்பில் இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகும், அதுக்கப்புறம் உனக்கு இன்னும் கொஞ்சம் ஃபேன்ஸ் அதிகமாகும், இதனால உனக்கும் ஹெல்ப்பாக இருக்கும், வாடா வாடான்னு சொல்லி வேணுனே அவன் தோளில் கை போகிறது அப்படி இப்படின்னு சொல்லி போஸ்ட் கொடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்காங்க.
அப்புறம் அங்கே ஆட்டமை கூட்டிகிட்டு வீட்டுக்கே வந்துட்டான் நம்ம ஜென்னு. ஏய் கிச்சனில் லைட்டு போயிடுச்சு போட்டு கொடு ஆட்டம்னு சொல்ல, ஆட்டம் அதை லைட்டெல்லாம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்க. ஆ சூப்பராக எரியுது thank you அப்படின்னு பாட்டி சொல்ல, பாட்டி இன்னைக்கு நைட் நான் இங்கேயே தங்கிக்கிறேன், ஸ்காலர்ஷிப்பை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்ல, ஆ சரி சரின்னு சொல்ல, நீ எப்படி இங்கே தங்க முடியும், அதனால என்ன உன் கூட தங்கல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் உன் கூட தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, என் கூடயா அப்படிங்கிற மாதிரி ஜென்னுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. பாட்டியே சொல்லிட்டாங்க இனி என்ன உன் கூட ஸ்டே பண்ண போறேவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரே பெட்டில் படுத்திருக்காங்க. ஜென்னுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. பட் ஆட்டம் ஜென் கிட்டே பேசலான்னு வரான். நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், நீ பேஸ்கெட் பால் எவ்வளோ நாளாக ப்ளே பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, எனக்கு தூக்க தூக்கமாக வருது, நான் தூங்கட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்கான். எனக்கு தூக்கம் வருது ஆட்டம், நான் அப்புறமா பேசுகிறேன் சரியான்னு சொல்லிட்டு அப்படியே தூங்கிட்டான். இவன் பாட்டுக்கு ஏதோ பேசிகிட்டே இருக்கா, அங்கே பார்த்தா அவன் அப்படியே தூங்கிட்டே இருக்கான். என்னடா இவன் தூங்கிட்டாங்கிற மாதிரி ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. அப்புறம் பெட்ஷீட்லாம் போத்தி விட்டுட்டு கிஸ் பண்ணலான்னு அப்படியே பக்கத்தில் போகிறான் ஆட்டம். அதுக்கப்புறம் அது தப்புப்பான்னு சொல்லிட்டு அப்படியே நேராக போய் அவனோட நெத்தியில் க்யூட்டாக ஒரு கிஸ் பண்ணிட்டு அப்படியே ஆட்டம் படுத்துக்கிறான். ஜென் நல்லா தூங்கிட்டு தான் இருக்கான். அப்புறம் ரியு கிட்டேருந்து ஃபோன் வருது. சொல்லு ரியூன்னு சொல்ல, நீ ஏன் இப்போ லேட்டாக வந்த? அதுவா எனக்கு அம்மா கூட ஒரு பார்ட்டி இருந்தது, போயிட்டு இப்போ தான் வந்தேன், டைம் இல்லைன்னு சொல்ல, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, சேஃபாக இருக்கியான்னு சொல்ல, சேஃபாவா, என்னடா லூசட்டை உளற, நான் வீட்டில் தான் இருக்கேன். வீட்டில் தான் இருக்க, சரி உன் பக்கத்தில் ஆட்டம் இருக்கான்ல அதனால தான் கேட்டேன் அப்படின்னு சொல்ல, நீ என்ன லூஸா இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, அவன் ஒன்றும் ஒன்ன மாதிரி இல்லை, அவன் ரொம்ப நல்லவன் தெரியுமா அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கு அவனை பற்றி இப்படிலாம் திங்க் பண்ணிட்டு இருக்க, நான் உன்னை பற்றி மட்டும்தான் நினைக்கிறேன், நான் யாரை பற்றியும் நினைக்கவே இல்லை தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ரியோ சொல்கிறாங்க. இப்படியே பேசிகிட்டு இருக்காத, பாவம் தெரியுமா அவன் தூங்கிட்டு இருக்கான், டிஸ்டர்ப் பண்ணாதங்கிற மாதிரி சொல்ல, ஏய் நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், ஜெலஸாக ஃபீல் பண்ணுறேன், இது உனக்கு புரியுதா இல்லையா, நீ ஆட்டம் கூட இருக்கும்போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது தெரியுமான்னு சொல்ல, நீ கொஞ்சம் ஓவராக ரியாக்ட் பண்ணாத ரியோ, பேசாம இருன்னு சொல்லி இவன் பேசிகிட்டே இருக்க. இது எல்லாத்தையும் கேட்கும்போது ஆட்டம்க்கு அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. இந்த பக்கம் திரும்பி அப்படியே படுத்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. I miss you miss you டூன்னு இவங்க ரெண்டு பேரும் அப்படியே மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கா. ஆட்டம்க்கு அது இன்னும் கொஞ்சம் ஹர்ட்டிங்காக இருக்கும் போல், ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு பையன் ஃபீல் பண்ணிட்டு இருக்க அவனுக்காக சாக்லேட் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போய் இந்தா நீ ஒன்று நான் ஒன்று சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லி லின்னு கரெக்ட் பண்ணிட்டு இருக்க. ஒன்றும் வேணான்னு சொல்ல, நீ ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியும், ஆக்சுவலி நீ ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்க, உன்னை விளையாடுறதுக்கு முன்னாடி கொண்டு வரலன்னு தானே ஃபீல் பண்ணுற, நீ கவலைப்படாத, கண்டிப்பாக ஒரு நாள் நீயும் முன்னாடி வந்து எல்லாரும் மாதிரி விளையாடுவ, அது நடக்க தான் போகுதுன்னு சொல்ல, சரி ஓகே விடு, அது நடக்கும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவ கொடுத்த ஐஸ்கிரீமை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே ஃபர்ஸ்ட் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் நம்ம ரியோசன் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு உன் கூட வர்றது எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு தெரியுமா, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னு ரியோ சொல்ல, நானும் ஹாப்பியாக தான் இருக்கேன். ரியோ ஒன்றே ஒன்று பண்ணுவியா, நீ கண்டிப்பாக ஏன் நான் சொல்கிறத கேட்பில? கேட்பேன். மிடில் ஸ்கூலில் படிக்கும்போது ஃபைனல் மேட்சுக்கு வராமல் பாதியில் ஓடி போயிட்டேன், அதே மாதிரி இப்போ நீ பண்ணக்கூடாது, கண்டிப்பாக நீ ஃபஸ்ட்டு வந்துடணும் ஓகேவான்னு சொல்ல, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணித்தரேன், கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் நான் உன் கூட தான் இருப்பேன், உன்னை விட்டு நான் எங்கேயும் போகவே மாட்டேன், உன் பக்கத்தில் தான் இருப்பேன்னு சொல்ல ரெண்டு பேரும் க்யூட்டாக அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க.
அப்புறம் மேட்சுக்கான அந்த டேவும் வந்துருச்சு. எல்லாரும் ரியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ரியோ அங்கே வரல. ரியோ எங்கே இன்னும் காணோம்? அவன் பிஸியாக இருக்கான். போன டைம் அவன் பாதியில் விட்டுட்டு போனானே உன் மிடில் ஸ்கூலில், அதே மாதிரி இப்பயும் பண்ணிடுவானான்னு சொல்லி கேட்க, இல்லை கண்டிப்பாக அவன் வருவான்னு சொல்ல, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம பஸ்ஸில் போனால் தான் சீக்கிரம் போக முடியும், அவன் வந்தனையும் நம்மளை பார்த்துப்பான், நீ அவனுக்கு மெசேஜ் பண்ணிட்டு வா, நம்ம பஸ்ஸில் ஏறலான்னு சொல்லிட்டு எல்லாரும் பஸ்ஸுக்கு போயிட்டே இருக்காங்க. பட் ரியோ அங்கே வரல. எல்லாருக்குமே கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க போக வேண்டிய அந்த மேட்ச்சு கோர்ட்டுக்கும் போயாச்சு. அங்கேயும் இன்னும் வரவே இல்லை ரியோ. என்னாச்சு ரியோ இன்னும் காணுமேன்னு சொல்லி எல்லாரும் ரியோவை பார்த்துட்டே இருக்க, கண்டிப்பாக வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி ஜென் தான் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க. ரியோ வீட்டில் தான் கன்னத்தில் கை வச்சுட்டு உட்காந்துருக்கான். கரெக்டாக அம்மா வர, அம்மா என் ஃபோன் எங்கே, முதல்ல ஃபோனை கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்க, எதுக்கு உன் ஃபோனு, ஆல்ரெடி நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன், நீ முதல்ல வான்னு சொல்ல, அம்மா நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல, ஜென் அங்கே எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான், இன்றைக்கி ஃபைனல் மேட்ச் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல? தெரியும், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், திடீர்னு இந்த மாதிரி ஒன்று மாறிடுச்சு, ஸோ கண்டிப்பாக ட்ரிப்புக்கு பிளான் பண்ணபடி போய் தான் ஆகணும்னு சொல்ல, நான் ஃபைனல் முடிச்சுட்டு தானே உங்கள் கூட வரேன்னு சொன்னேன், ப்ளீஸ்மா இந்த மாதிரி பண்ணாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல, நான் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, முதல்ல நீங்கள் வா, உன்னோட ஸ்டடீஸ் எல்லாம் அங்கே தான் படிக்க போகிறேன்னு சொல்ல, அதுக்கு முன்னாடி நான் போகணும், இப்போ ஃபைனல் மேட்ச் முடிச்சுட்டு தான் நான் வருவேன்னு சொல்லி ரியோ கேட்டே இருக்கான். அம்மா அதுக்கு அது முடியவே முடியாதுன்னு என் கூட தான் வந்தாகணும்னு பேசிகிட்டே இருக்க, அடுத்து இங்கே கிரவுண்டில் சரி கேம் விளையாட போகிறோம், கண்டிப்பாக எல்லாரும் பார்த்து விளையாடுங்க, ரியோ இல்லாமல் இந்த மேட்ச் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்ல எல்லாருக்கும் கொஞ்சம் கவலையாக இருக்குது. விடுங்க கோச் பார்த்துக்கலான்னு சொல்லி எல்லாரும் பேசிகிட்டே இருக்க, ரியோ இல்லாமல் என்ன பண்ண போகிறோன்னு எல்லாருக்கும் டவுட்டாக இருக்குது. ஜென்னுக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்குது, ரியோ ஏன் தான் இப்படி பண்ணுறானோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கவலையாக இருக்க, மேட்சும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆரம்பிக்க போகுது, அப்பயும் ரியோ அங்கே வரவே இல்லை. ஸோ கேம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆக போகிற அந்த நேரத்தில் ரியோ வருவான்னு பார்த்தா அவன் வரவே இல்லை. கேம் ஆரம்பிச்சிருச்சு. அதோட இந்த எபிசோடை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அடுத்த எபிசோட் ஃபைனல் எபிசோட் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.